Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சூரி நடிப்பில் வெளியாகும் கருடன் மூவி. இந்த படத்தை துரை செந்தில்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரக்கனி, ரேவதி சர்மா, சிவடா, மொட்ட ராஜேந்திரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துக்கு மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பத்தொன்னாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து சரத்குமார் நடிப்பில் வெளியாகும் ஹிட்லிஸ்ட் மூவி. இந்த படத்தை சூர்யா கதிர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சரத்குமார், விஜய் ஹனிஸ்கா, சமுத்திரக்கனி, கௌதம் வாசுதேவ மேனன், முனிஷ்காந்த், ரெடின் கிங்ஸ்லி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சத்யா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பத்தொன்னாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து புஜ்ஜியட் அனுப்பட்டி மூவி. இந்த படத்தை ராம் கந்தசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கமல்குமார், வைத்தீஸ்வரி, கார்த்திக் விஜய், ராம்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கார்த்திக் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பத்தொன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து த ஆகாலி மூவி. இந்த படத்தை முகமது ஆசிப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சுயம் சித்தா, நாசர், வினோத் கிசான் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிஸ் மோகன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பத்தொன்னாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.